தமிழ்நாட்டுல அரசு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பே கிடையாதா? இப்போதான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சென்னையில ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கிண்டியில ஒரு டாக்டரை கத்தி எடுத்துட்டு போய் அம்மா மேல உள்ள பாசத்துல அம்மாவுக்கு ஒழுங்கா சிகிச்சை தரல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக குத்துனான். இன்னைக்கு நடந்த நியூஸ் என்னன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலுக்குள்ள ஒரு தமிழ் டீச்சரை கத்திய வச்சு குத்தி அந்த இடத்துலயே அவங்களோட உயிர் பிரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு அலட்சியமா இருக்க தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் முழுக்க முழுக்க காரணம். அந்த டீச்சருக்கு யார் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்? கண்டிப்பா கவர்மெண்ட் தான் கொடுத்துருக்கணும். ஏன்னா ஏ டு இசட் எல்லாத்துக்கும் வரி கொடு வரி கொடு வரி கொடுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் வரி போட்டு கொடுக்குறேன்ல. சோ அந்த டீச்சரும் வரி கட்டியிருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பை அந்த கவர்மெண்ட் தான் கொடுத்துருக்கணும். சும்மா ரோடு போடவும் சாக்கடை கட்டுறதுக்கும் இங்க வந்து யாரும் வரி கொடுக்கல. அவங்களோட பாதுகாப்புக்கும் சேர்த்து தான் இந்த கவர்மெண்ட்டை நம்பி தான் அதுக்காக தான் ஓட்டு போட்டு தான் அவங்களுக்கு வரி கட்டுறோம். அந்த வரிக்கான பாதுகாப்பை எங்களுக்கு கொடுத்தாகணும். ஆனா இப்போ அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்குள்ளேயே போய் ஒரு டீச்சரை ஒருத்தவன் வெட்டியிருக்கான், சாரி குத்தி அவங்களோட உயிர் அந்த இடத்துல பிரிஞ்சிருச்சு. என்ன நடந்துச்சு? ஆக்சுவலா மல்லிப்பட்டினம் அப்படின்ற ஒரு ஊர், அந்த ஊர்ல உள்ள ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ரமணி அப்படின்ற ஒரு பெண்மணி வந்து ஒரு இருபத்தாறு வயசு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி வந்து இங்க வந்து தமிழ் டீச்சரா வேலை பார்க்குறாங்க. அந்த டீச்சரை வந்து அதே ஊர்ல உள்ள ஒரு மதன் அப்படின்ற ஒரு பையன் வந்து விரும்புறான். ஸோ நியூஸ்ல ஃபுல்லா என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒருதலை காதல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதை பார்த்தா அவங்க எடுத்திருக்கிற செல்ஃபியெல்லாம் பார்த்தா இது கண்டிப்பா ஒருதலை காதலா இருக்க வாய்ப்பே கிடையாது. ரெண்டு பேரும் தான் விரும்புறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த வீட்டுல சொல்றாங்க. ரெண்டு பேருமே இன்னொரு ஒரு கான்செப்ட்ல என்ன இருக்காங்கன்னா, வீட்டுல சொல்லிட்டு தான் நம்ம மேரேஜ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணோட வீட்டுல வந்து இந்த பையனோட வீட்டுல வந்து எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பொண்ணு கேட்டு போயிருக்காங்க. அந்த பொண்ணு வீட்டுல இதை வந்து அக்செப்ட் பண்ணல. இல்ல இந்த மதன் இந்த பையனுக்கு வந்து எங்க பொண்ணை கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக அந்த பையன் வந்து விறுவிறுன்னு கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறான். ஸோ இது ஃபுல்லாவே என்னன்னா அவங்க ஃபேமிலிக்கும் அவங்களுக்கும் நடந்த பிரச்சனை. அதுக்கு அடுத்தது இவங்களுக்கு இந்த சம்பவம் நடந்துச்சுல, இந்த சம்பவத்தை யாரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்க போறோம்னா, அந்த ஸ்கூலோட ஹெட் மாஸ்டரே வாக்குமூலம் கொடுத்திருக்காரு அந்த ஸ்கூல்ல அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்றதுக்கு. ஸ்கூல்ல இருந்து எல்லா மீடியா சேனலும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷயம் வந்து கிளாஸ் டீச்சர் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அந்த நேரத்துல இவன் வந்து உள்ள புகுந்து அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடியும் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டான்னு மீடியால சொல்லிட்டு இருக்காங்க ஒரு சில மீடியாக்கள்ல. ஆனா அந்த ஹெட் மாஸ்டரோட வாக்குமூலப்படி அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பீரியட் வந்து ஃப்ரீ பீரியட் தான். ஸோ ஒரு பத்து பத்துக்கு தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. அப்போ அவங்க வந்து அதாவது டீச்சர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல ஸ்டாஃப் ரூம், அந்த ஸ்டாஃப் ரூமோட வாசல்ல நின்றுகிட்டு இருந்தாங்க. கரெக்டா ஒரு பத்து பத்துக்கு அந்த பையன் வந்தான், மதன் அப்படின்ற ஒரு பையன் வந்தான். அவன் வந்து இந்த ரமணி டீச்சர் கிட்ட பேசிட்டு இருந்தான். ஸோ பேசிட்டு இருக்கும் போதே சடன் என்ன பண்ணான்னா, அவன் கையில கொண்டு வந்து அந்த கத்தியை வச்சு அவங்களோட கழுத்துலையும் அவங்களோட வயிற்றுலையும் குத்திட்டான். ஸோ குத்துனதுல அவங்க அந்த இடத்துல உருக்குலைஞ்சு கீழே விழுந்துட்டாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே என்ன பண்ணோம்னா, அந்த ஸ்கூல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தப்பிச்சு ஓட போன அவனை பிடிச்சு போலீஸ் கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டரோட வாக்குமூலம் இருந்துச்சு. ஆனா மீடியால வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சில மீடியாக்கள்ல நியூஸ் சேனல்ஸ்ல கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே இந்த டீச்சரோட வயிற்றுலையும் கழுத்துலையும் குத்திட்டான். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணாங்கன்னா அலறி அடிச்சுட்டு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. கத்த ஆரம்பிச்ச உடனே அவன் வந்து தப்பிச்சு ஓடிட்டான். டீச்சர்ஸ்லாம் அவனை யாருமே பிடிக்கல. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி தான் அந்த டீச்சரை வந்து ஆம்புலன்ஸ்ல ஏத்தி விட்டோம் அப்படின்ற மாதிரி மீடியால சொல்றாங்க. ஆனா இது ரெண்டுல எது நடந்துச்சுன்னு இதுவரை கிளீன் அண்ட் கிளியரா எந்த ஒரு விஷயமுமே வெளியே வரல. ஆனா சப்போஸ் மேபி அந்த ஸ்கூலுக்குள்ள அந்த கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கும் போது இந்த சம்பவம் நடந்துச்சு இருந்துருச்சுன்னா அந்த கிளாஸ்க்குள்ள இருந்த ஸ்டூடெண்ட்ஸோட நிலைமைய யோசிச்சு பாருங்க. அவங்களோட லைஃப் டைம்ல இது அவங்களோட இதயத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பிளாக் மார்க்கா இருக்கும். அதாவது சின்ன வயசுல இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டை பார்த்த அவங்களுக்கு சைக்காலஜி ரிலேட்டடாகவும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் இந்த மாதிரிலாம் நடக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு வாரம் நாங்கள் லீவ் கொடுக்குறோம், லீவ் கொடுத்துட்டு அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே நாங்கள் கவுன்சிலிங் கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு சில விஷயங்களை வெளியே சொல்லியிருக்காரு. சரி, இதெல்லாம் கவுன்சிலிங் கொடுக்குறதெல்லாம் ஓகே, பாதிக்கப்பட்ட அந்த டீச்சருக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு கள்ளத்தனமா செத்தவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கொடுத்தாங்க. இந்த டீச்சருக்கு என்ன? கவர்மெண்ட் ஸ்கூலுக்குள்ளேயே புகுந்து ஒருத்தனை ஒரு பொண்ணை குத்துறான்னா அந்த அளவுக்கு கவர்மெண்ட் கேர்லெஸ்ஸா இருக்கு. சரி, கேர்லெஸ்ஸா இருந்ததை விட பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணுக்கு என்ன சொல்யூஷன் நீங்க கொடுக்க போறீங்க? அதுக்கும் அவங்க வந்து பெர்மனண்டான கவர்மெண்ட் டீச்சர் கிடையாது, தற்காலிகமா போடுவாங்களா அந்த மாதிரி போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தவங்க தான் இவங்க. ஸோ இவங்களோட ஃபேமிலியோட நிலைமை என்ன? மேபி அந்த அவங்களோட அந்த இன்கம் வச்சுதான் அந்த ஃபேமிலியோட ரன் ஆகிக்கிட்டு இருந்திருக்கான். ஸோ கவர்மெண்ட் இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போகுது, பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு என்ன ஒரு கருத்தை சொல்ல போறாங்க அப்படின்றது இது நாள் வரை அவங்க வெளியே எதுவுமே சொல்லலை. ஸ்கூலுக்கு ஒரு வாரம் லீவு, அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு கவுன்சிலிங் கொடுக்க போறோம், பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை நாங்கள் வந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது என்ன சொல்றாங்க, போஸ்ட்மார்ட்டம் முன்னாடி நிறைய ரிசர்ச் பண்ணுவாங்களா அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இது நாள் வரை கிளீன் அண்ட் கிளியரா கவர்மெண்ட்ல இருந்து அந்த பொண்ணுக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம் அப்படின்ற நியூஸை இன்னும் வெளியே சொல்லவே இல்லை. தமிழ்நாட்டோட நிலைமை இந்த அளவுக்கு மோசமா போறதுக்கான காரணம் என்ன? எந்த ஒரு இடத்துலயுமே யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது. கண்ட இடத்துல கத்தியை வச்சு குத்துறான், அருவாள் எடுத்து வெட்டுறான். முக்கியமா இந்த தென் தமிழகத்துல ஏன் ஸ்கூலுக்கு ஒரு செக்யூரிட்டி போட மாட்டாங்களா? கவர்மெண்ட் ஸ்கூலோட நிலைமை என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஸ்கூலை சுத்தி காம்பவுண்ட் சுவரே இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலோட நிலைமையும் போயிட்டு இருக்கு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட நிலைமையும் போய்கிட்டு இருக்கு. சொல்ல போனா கவர்மெண்ட் ரிலேட்டடா உள்ள நிறைய இடங்கள்ல கேர்லெஸ்ஸான விஷயங்கள் நிறைய நடக்கிற இந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இந்த மாதிரி இன்சிடென்ட் அதிகமாக நடக்குது அப்படின்றத நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்றீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் சூப்பரான வீடியோல வந்து பார்க்குறேன். பை.